சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்று வரும் அரசு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைக்க இருக்கிறது. முன்னதாக முதலமைச்சருக்கு துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் நினைவு பரிசுகளை வழங்கி வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலகத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கிறார். அது மட்டுமல்ல, கிருஷ்ணகிரியில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய சார் பதிவாளர் அலுவலகத்தையும் திறந்து வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறை சார்ந்த நலத்திட்டங்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி தொடங்கி வைக்க இருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களின் வளர்ச்சிக்கும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்கிடும் வகையிலும் பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது.
சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறை சார்பில் நலத்திட்ட தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு.க.
அந்த வகையில் ரூபாய் 121 கோடியே 43 லட்சம் மதிப்பீட்டில் 16 திருக்கோயில்களில் 5 நிலை ராஜகோபுரம், திருக்குளம் திருப்பணி, புதிய திருமண மண்டபங்கள்,
ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விரிவான விவரங்கள்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க.
பக்தர்கள் தங்கும்
ஸ்டாலின் இன்று இரண்டு நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் 117 கோடியே 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 14 திருக்கோயில்களுக்கு 18 புதிய திட்டப் பணிகள் மற்றும் ஒரு அலுவலக கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டி 33 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் 5 திருக்கோயில்களில் 11 முடிவுற்ற திட்டப்பணிகளை காணொலி காட்சியின் வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக சட்டப்பேரவையின் மானிய கோரிக்கையின் போது நிறைவேற்றப்பட்டிருந்த திட்டங்களுக்கு தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக அடிக்கல் நாட்டி வரக்கூடிய காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அதனைத் தொடர்ந்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் சார்பில் சேலம் பதிவு மாவட்டத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கடையம்பட்டி சார் பதிவாளர் அலுவலகம் மற்றும் கிருஷ்ணகிரி பதிவு மாவட்டத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பாகலூர் சார் பதிவாளர் அலுவலகத்தை திறந்து வைத்து வருகிறார். காணொலி காட்சியின் வாயிலாக அதனை நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக இரண்டு சார் பதிவாளர் அலுவலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, அதே போல முத்துசாமி உள்ளிட்ட அதிகாரிகள், துறை சார்ந்த அதிகாரிகளும் உடன் இருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.
நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அடுத்த மைல்கல்லாக பல்வேறு திருக்கோயில்களில் புதியதாக அடிக்கல் நாட்டப்பட்ட மற்றும் தொடக்க விழா செய்யப்பட்ட பணிகளின் தொகுப்பு.
ரூபாய் 34.65 கோடி மதிப்பீட்டில் எழும்பூர், திருப்போரூர் மற்றும் வேலிமலையில் புதிய திருமண மண்டபம் கட்டும் பணி. ரூபாய் 22 கோடி மதிப்பீட்டில் ஒட்டன்சத்திரத்தில் மகளிர் கலைக்கல்லூரி கட்டும் பணி. ரூபாய் 19.52 கோடி மதிப்பீட்டில் சிறுவாபுரி, திருவெண்காடு மற்றும் கொல்லிமலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் அமைக்கும் பணி. கோவில் பதாகையில் ரூபாய் 13.2 கோடி.